தன்னானே.
நாற்கரத்தின் வகையினில் ஒன்று அந்த சாய்சதுர வடிவினில் நின்று சாய்சதுர பண்புகளையே நாம் பாட்டாக பாடி மகிழ்வோம்.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
நாற்கரத்தின் நான்கு பக்கங்கள் அது சமமானால் சாய்சதுரமே. அதன் மூலைவிட்ட அளவுகள் என்றும் அது எப்போதுமே வெவ்வேறாகுமே.
தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
சாய்சதுர நான்கு கோணங்கள் அது எப்போதுமே சமமாயில்லை. ஆனால் எதிரெதிரே உள்ள கோணங்கள் அது எப்போதுமே சமமாயிருக்கும்.
நானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
சாய்சதுர மூலை விட்டங்கள் அவை ஒன்றுக்கொன்று செங்குத்தாகவே அவை இரு சமமாய் கூறிடும் என்போம். இதை எப்போதுமே நினைவினில் வைப்போம்.
நானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
மூலைவிட்ட பெருக்கல் பலனையே நாம் பாதியாக கணக்கிடும்போது அதுதானே சாய்சதுரத்தின் பரப்பளவாய் கணக்கிடுவோமே. தன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தன்னானே.